வணக்கம் Cinebazaar நேயர்களே. இப்போ குட் bad ugly திரைப்படத்தின் விமர்சனம். இப்படத்தின் இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன், ஒளிப்பதிவு அபிநந்தன் ராமானுஜம், எடிட்டர் விஜய் வேலுக்குட்டி, இசை ஜி we Prakash. Release தேதி பத்து நாலு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இப்படத்தின் நடிகர்கள் அஜித்குமார் ஹீரோவாகவும் அவருக்கு ஜோடியாக த்ரிஷா மற்றும் சிம்ரான், பிரபு, யோகி பாபு, கிங்ஸ்லே, அர்ஜுன் தாஸ், பிரசன்னா, சுனில், ஜாக்கி ஷராப் மற்றும் பலர் இப்படத்தில் நடித்துள்ளனர். கதையின் கரு: பெற்ற மகனை சிறையிலிருந்து மீட்க போராடும் ஒரு தந்தையின் கதை. கதாநாயகன் அஜித் மும்பையில் பெரிய கேங்ஸ்டர் இருக்கிறார். இவரது மனைவி த்ரிஷா. இவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறது. குழந்தை பார்க்க வரும் அஜித்திடம் என் மகனை தொடாதே, பார்க்காதே சத்தம் போடுகிறார் த்ரிஷா. அஜித் குழந்தை மீது சத்தியம் செய்துவிட்டு சிறைக்கு சென்று விடுகிறார். பதினெட்டு ஆண்டு காலம் சிறை தண்டனை முடியும் முன்பே அவர் விடுதலாகி வீட்டுக்கு வருகிறார். சற்றும் எதிர்பாராத குடும்பத்தில் இருக்கும் த்ரிஷா அவருடைய மகன் இன்ப அதிர்ச்சியில் மூழ்க வைக்கிறார். கொஞ்ச நேரம் சந்தோஷமாக இருக்கும்போதே பையன் காணாமல் போகிறான். கொஞ்ச நேரம் கழித்தவுடன் பையன் கிடைத்து விடுகிறான். அவன் போதை வழக்கில் கைது செய்யப்பட்டு கோர்ட்டுக்கு அழைத்து வருகிறார்கள். நீதிமன்றம் சிறையில் அடைக்க உத்தரவிடுகிறது. சற்றும் எதிர்பாராமல் அஜித்துக்கு ஒரே குழப்பமாக இருக்கிறது. எதிரிகளை தேடி தேடி வேட்டையாடுகிறார். பையனை சிறையிலிருந்து மீட்டெடுத்தாரா இல்லையா, இதற்கு பின்னணி யார் என்று கண்டுபிடித்தாரா என்பதுதான் படத்தின் மீதி கதை. அஜித் மாஸ் என்ட்ரி சொல்லவே தேவையில்ல, அடி தூள் கிளப்புறாரு, ஃபைட்டு தும்சம் பண்ணுறாரு. எதிரிகளை தேடி தேடி அடித்து துரத்தும் காட்சி செமையாக இருக்கிறது. அவர் அவர் தான் தலை, என்ன தலை தான்.
இவருடைய கூட்டணியில் சுனில், பிரசன்னா, கிங்ஸ்லே, பிரபு அவர்களுடைய நடிப்பு படத்திற்கு தேவையானதாக இருந்தது. த்ரிஷா அளவான நடிப்பு ரசிக்கும்படியாக இருந்தது. வில்லனாக நடித்திருக்கும் அர்ஜுன் தாஸ் இந்த படத்திற்கு நல்ல வரவேற்பு பெற்றிருக்கிறார். இவருக்கு பழைய படத்தின் ஹிட்டான பாடல்களை கொடுத்து அசத்திருக்கிறார். அவர்களுடன் நடித்த நடன அழகிகள் கிளாமராகவும் தூக்கலாகவும் இருந்தது. இப்படத்தின் பணியாற்றிய தொழில்நுட்ப கலைஞர்கள் ஒளிப்பதிவு அபிநந்தன் ராமானுஜம் தன்னுடைய பணியை சிறப்பாக செய்திருக்கிறார். எடிட்டர் விஜய் வேலுக்குட்டி படத்திற்கு தேவையான காட்சிகளை மட்டும் இணைத்து படத்திற்கு ஓட்டத்தை கொடுத்திருக்கிறார். இசை ஜி வி பிரகாஷ் பழைய படத்தின் ஹிட்டான பாடல்களையே மீண்டும் கொடுத்திருக்கிறார். ரசிக்கும்படியாக இருந்தது. அஜித் படத்தின் ரீல்ஸ் பார்க்குற மாதிரி இருந்தது. புதிய பாடல்கள் முயற்சி பண்ணியிருக்கலாம். வரவேற்பு இன்னும் அதிகம் பெற்றிருக்கும். பின்னணி இசை அதிக இரைச்சல் சவுண்டு இருந்து கொண்டே இருக்கிறது. கொஞ்சம் குறைத்திருக்கலாம். படத்தின் கதை அந்த அளவுக்கு ஒரு சுவாரஸ்யமானதில்லை. வழக்கமான கதை தான். திருந்தி வாழ நினைக்கும் கேங்ஸ்டரை மீண்டும் அவனை சீண்டி மீண்டும் கேங்ஸ்டராக ஆகிறார். இதுதான் படத்தின் கதை. இயக்குனர் கதைக்காக நேரத்தை செலவழிக்காமல் அஜித்தின் பழைய படத்தின் கதையை ரெஃபரன்ஸாக எடுத்துக்கொண்டு கதையை வடிவமைச்சு கொடுத்துருக்கிறார். அஜித் படத்தின் ரீல்ஸ் பார்த்த மாதிரியே இருக்குது. இருந்தாலும் ரசிகர்களுக்கு கோடை காலத்தின் கொண்டாட்டம் விருந்து.